யார் அந்த இரு பெண்கள்? இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன் தமிழ்நாட்டில் வாழ்ந்த ஒரு குறுநில மன்னனுக்கு மகள்களாக பிறந்தார்கள் அந்த இரு பெண்களும். வலிமையிலும் வீரத்திலும் அந்த குறுநில மன்னன் மூவேந்தர்களை விட அதிகம் புகழடைந்ததால் மூவேந்தர்களும் சேர்ந்து போரிட்டு அந்த குறுநில மன்னனை கொன்றுவிட்டார்கள். அவனது இரு மகள்களும் ஆதரவற்றவர்களாக ஆனார்கள். மூவேந்தர்களில் எவரும் அந்த இரு பெண்களை திருமணம் செய்து கொள்ள மறுத்ததோடு மட்டுமல்லாமல் வேறு எந்த குறுநில மன்னர்களும் அந்த பெண்களை திருமணம் செய்து கொள்ளக்கூடாது என்றும் உத்தரவிட்டார்கள். இரண்டு பெரும் புலவர்களின் முயற்சியால் மூவேந்தர்களின் எச்சரிக்கைகளையும் மீறி ஒரு குறுநில மன்னன் அந்த இரண்டு பெண்களையும் தன்னுடைய இரண்டு மகன்களுக்கு திருமணம் செய்து வைத்தார். அப்பொழுது அந்த இரண்டு பெண்களும் ஒரு சபதம் எடுத்தார்கள். எந்த மூவேந்தர்கள் தங்களை திருமணம் செய்து கொள்ள மறுத்தார்களோ, எந்த மூவேந்தர்கள் தங்களது திருமணங்களுக்கு தடையாக இருந்தார்களோ, அதே மூவேந்தர்களின் வம்சங்கள் தங்களின் வம்சத்தில் பிறக்கின்ற பெண்களை திருமணம் செய்து கொள்ள தவம் இருக்க வேண்டும் என்கிற சபதம்தான் அது. அவர்கள் அந்த சபதத்தில் வென்றதோடு மட்டுமல்லாமல் தெற்காசியாவையே ஆண்ட பேரரசனையும் அந்த பெண்களின் வம்சத்தைச் சேர்ந்த ஒரு பெண்ணின் மூலமே இந்த உலகுக்கு அளித்தார்கள். யார் அந்த இரு பெண்கள்?
தமிழதிகாரம் இது உலகத்தின் முதலதிகாரம்.
அற்றை திங்கள் அவ்வெண்ணிலவின் தந்தையின் நினைவில் மகள் பாடிய பாடல். அவள் புலவரில்லை, ஆனாலும் அவள் ஒரு பாடல் பாடினாள். அதையும் காலத்தால் அழிக்க முடியாத பாடலாக பாடிவிட்டாள். அந்த வெண்ணிலவு உள்ளவரை அப்பாடல் வாழும். அந்த பாடலை பாடிய பெண்ணும் அவளின் தங்கையும் தான் அந்த இரு பெண்கள். முல்லைக்கு தேர் கொடுத்த பாரியின் மகள்கள். கிபி இரண்டாம் நூற்றாண்டு. பூம்புகாரை கடல் கொண்டு சோழர்கள் நலிவுற்றிருந்த காலம். அத்துடன் பாண்டியர்கள் சேரர்களை விட பறம்பு நாட்டை ஆண்ட குறுநில மன்னன் பாரி வலிமையுடன் இருந்த காலம் அது. பறம்பு மலையை தலைமையிடமாக கொண்டது பறம்பு நாடு. அந்நாட்டின் மன்னனான பாரி வேளிர்குலத் தலைவன் என்பதனால் வேல்பாரி என அழைக்கப்பட்டான். கொடையாலும் வீரத்தாலும் பாரியின் புகழ் தமிழ் நிலத்தை தாண்டியும் பரவிக் கொண்டிருந்தது. அதனால் சேர சோழ பாண்டியர்கள் மூவருக்கும் பாரியை வீழ்த்திட வேண்டும் என்கிற எண்ணம் வந்துவிட்டது. மூவரும் சேர்ந்தால் கூட அவனை வெல்ல முடியாது என்பதை உணர்ந்து மூவரும் சேர்ந்து வஞ்சகம் செய்து அவனை வீழ்த்தியதாக புறநானூற்று பாடல்கள் குறிப்பிடுகின்றன. ஆனால் எப்படி கொல்லப்பட்டான் என்கிற செய்தி எங்குமில்லை. பாரி இறந்த பிறகு பறம்பு மலையும் மூவேந்தர்கள் வசமாகிவிட்டது. பாரியின் நண்பரான பெரும்புலவர் கபிலர் பாரியின் இரண்டு மகள்களையும் அழைத்து கொண்டு வந்து தஞ்சம் அளிக்கிறார். அங்குதான் ஒரு முழுநிலவு நாளில் தன் தந்தையின் நினைவாக அற்றை திங்கள் அவ்வெண்ணிலவின் என்கிற பெரும் புகழ்பெற்ற வரிகளோடு தொடங்கும் அந்த ஐந்து வரி பாடலை பாரியின் மகள்களில் ஒருவர் பாடுகிறார். அன்றொரு முழு நிலவு நாளில் நாங்கள் எங்கள் தந்தையோடு இருந்தோம். எங்கள் பறம்பு மலையும் எங்களுக்கு சொந்தமாக இருந்தது. இன்று முழுநிலவு மட்டும் வானில் இருக்கிறது. எங்கள் தந்தை எங்களுடன் இல்லை. எங்கள் பறம்பு மலையும் எங்களுடன் இல்லை.
பேருக்குதான் அவர்கள் வெற்றி முரசு கொட்டும் வேந்தர்கள். எங்கள் தந்தையை வஞ்சகத்தால் வீழ்த்திவிட்டு எங்கள் பறம்பு மலையையும் பறித்து கொண்டு விட்டார்கள். இதுதான் பாரிமகள் எழுதிய அப்பாடலின் பொருள்.
புறநானூற்றில் இடம்பெற்றுள்ள அந்த பாடல்.
அற்றை திங்கள் அவ்வெண்ணிலவின் எந்தையும் உடையேம் எம் குன்றும் பிறர் கொளார் இற்றை திங்கள் இவ்வெண்ணிலவின் வென்றரி முரசின் வேந்தர் எம் குன்றும் கொண்டார் யாம் எந்தையும் இலமே.
அதன் பிறகு புலவர் கபிலர் பாரியின் இரு மகள்களையும் அழைத்து கொண்டு ஒவ்வொரு குறுநில மன்னராக சந்தித்து பாரியின் இரு மகள்களையும் திருமணம் செய்து கொள்ளச் சொல்லி கேட்கிறார். மூவேந்தர்களுக்கு பயந்து எந்த குறுநில மன்னரும் அவர்களை திருமணம் செய்து கொள்ள சம்மதிக்கவில்லை. இறுதியாக பாரியை போன்ற மற்றொரு வள்ளலான மலையமான் திருமுடிக்காரியிடம் செல்கிறார் கபிலர். திருக்கோவலூரை தலைநகராக கொண்டு மலாடு எனும் நாட்டை ஆட்சி புரிந்து கொண்டிருந்தார் மலையமான் திருமுடிக்காரி.
அந்த வள்ளல் பெருமகன் தன்னுடைய இரண்டு மகன்களுக்கும் பாரியின் மகள்களை திருமணம் செய்து வைக்க சம்மதம் தெரிவிக்கிறார்.
இதற்கு ஔவையார் உதவியதாக சில வரலாற்றுச் செய்திகளும் கூறப்படுகின்றது. மூவேந்தர்களின் எதிர்ப்புக்கு மத்தியில் அந்த திருமணங்கள் நடத்தப்படுகின்றன. விழுப்புரம் மாவட்டம் திருக்கோவிலூருக்கு அருகில் உள்ள சோழ பாண்டிபுரம் என்ற ஊரில் ஆண்டிமலை என்ற இடத்தில் உள்ள பாறையில் கிபி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணாம் ஆண்டு பொறிக்கப்பட்ட கல்வெட்டில் இது தொடர்பான ஒரு செய்தி உள்ளது. பாரி மகளிரை திருமணம் செய்து கொண்ட மலையமான் வழிவந்தவர் சித்தவடவன் என்பதே அந்த கல்வெட்டில் உள்ள செய்தி. இரண்டாம் நூற்றாண்டில் வாழ்ந்த பாரி மகளிரின் உறவினர்கள் நாங்கள் என பத்தாம் நூற்றாண்டில் பெருமைப்பட்டுக் கொள்கிற அளவுக்கு
அப்பொழுது பாரி மகளிரின் புகழ் நிலைத்திருந்தது என்கிற உண்மை
இக்கல்வெட்டுச் செய்தியின் மூலம் புலப்படுகிறது.
பாரி மகளிரை திருமணம் செய்து கொண்ட மலையமான் வழிவந்தவர் நான் என பெருமையுடன் கல்வெட்டில் வடித்து வைத்த அந்த சித்தவடவன் யார் தெரியுமா? வானவன் மாதேவியின் தந்தை. வானவன் மாதேவி யார் தெரியுமா? சுந்தர சோழனின் மனைவி, ராஜராஜ சோழனின் தாய், பாரி மகளிரின் வம்சம்.
தமிழதிகாரம் இது உலகத்தின் முதலதிகாரம்.
பாரி மகளிர் பற்றிய மேலும் ஒரு முக்கிய குறிப்பு.
சங்க இலக்கியங்கள் எதிலும் பாரியின் மகள்களின் பெயர்கள் அங்கவை சங்கவை என குறிப்பிடப்படவில்லை. பாரி மகளிர் என்றே குறிப்பிடப்படுகின்றது.
அங்கவை சங்கவை என்கிற பெயர்கள் பதினைந்தாம் நூற்றாண்டில் புனையப்பட்ட கற்பனை பெயர்களே. பெரும்புலவர் கபிலரின் முடிவு.
பாரி மகளிர் திருமணம் முடிந்தவுடன் தன் கடமை முடிந்துவிட்டதாக நினைத்த பெருங்கவிஞர் கபிலர் தன் இன்னுயிரை மாய்த்து கொள்ள முடிவு செய்து விடுகிறார். அதே ஆண்டிமலை கல்வெட்டில்தான் பாரி மகளிர் திருமணம் முடிந்தவுடன் கபிலர் தீயில் இறங்கி உயிர் நீத்தார் என்கிற செய்தியும் உள்ளது. அவர் நினைவாக அவர் இறந்த இடம் கபிலக்கல் என வழங்கப்படத் தொடங்கியது. அந்த கபிலக்கல்லில் ராஜராஜ சோழன் காலத்தில் கபிலர் தீயில் இறங்கி உயிர் நீத்த செய்தி கொண்ட ஒரு கல்வெட்டு வடிக்கப்பட்டது. கபிலக்கல் தற்பொழுது கபிலர் குன்று என அழைக்கப்படுகிறது. விழுப்புரம் மாவட்டம் திருக்கோயிலூர் வட்டத்தில் கபிலர் குன்று உள்ளது.
தமிழ்நாட்டில் தமிழ் மன்னர்களின் ஆட்சி முடிவுக்கு வந்து விஜயநகர தெலுங்கு நாயக்கர்களின் ஆட்சி ஏற்பட்ட பிறகு பாரியின் பெருமை மிக்க பறம்புமலை என்கிற பெயர் பிரான்மலை என திட்டமிட்டு வரலாற்று திரிபு செய்யப்பட்டது.